ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்ட விஷயம் தான். அதாவது திடீர் உடல்நலக்குறைவு, ஆபத்தான நிலை, பிழைப்பாரா இல்லையா அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். இது சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான சூழல்களை நம்ம நிறைய பேர் தொடர்பு கொண்டு பேசுவாங்க. சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, சார் என்னோட அப்பா கொஞ்சம் சீரியஸா இருக்கிறாங்க, டாக்டர் சர்ஜரி பண்ணணும்னு சொல்றாங்க, இப்போ பண்ணலாமா பண்ணக்கூடாதா, பண்ணலாம்னா எப்போ பண்ணலாம், இது போன்ற கேள்விகள் சில பேர் கேட்பாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா, சார் என்னுடைய அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, இந்த ஹாஸ்பிட்டல் போகலாமா இல்லை வேற ஹாஸ்பிட்டல் ஜாயின் பண்ணலாமா, இது போன்ற கேள்வி. இது போல எண்ணற்ற கேள்விகளை பேஸ் பண்ணி நம்ம தொடர்பு கொண்டு பேசுவாங்க. பொதுவாக மெடிக்கல் அஸ்ட்ராலஜர் கொஸ்டின்ல நம்மளோட கிளைண்ட்ஸ் வந்து தொடர்பு கொண்டு பேசும்போது வேற என்னென்ன விஷயங்கள் கேட்பாங்கன்னா, நல்லா சார் என்னோட ஃப்ரெண்டு நல்லா தான் சார் இருந்தாரு, திடீர்னு ஒரு உடல்நல குறைவு சார், இது இப்படி ரொம்ப சீரியஸா இருக்கிறாரு, பிழைப்பாரா இல்லைன்னு தெரியல, அவர் ஜாதகத்தை பார்க்கணுன்ற மாதிரி கேட்பாங்க. இன்னும் சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, 3 வருடத்துக்கு முன்னாடி என்னுடைய தங்கச்சிக்கோ இல்லை அண்ணனுக்கோ பக்கவாதம் மாதிரி ஏற்பட்டுச்சு சார், இப்போ கொஞ்சம் ரொம்ப பெட்ரிடனா தான் ஒரு 3 வருட காலம் வந்து போயிடுச்சு, இப்போ கொஞ்சம் சீரியஸான சுச்சுவேஷன் சார், எப்படி போகும், இது போன்ற கேள்விகள் வந்து முக்கியமான தருவாயில தொடர்பு கொண்டு கேள்விகள் பேஸ் பண்ணி கேட்பாங்க. இதுக்கான ஒரு பதிவு தான் என்பது இது. 2 உதாரணங்கள் சொல்ல போறேன். ஒரு உதாரணத்தை நான் ஸ்கிரீன்ல காட்ட போறேன், இன்னொரு உதாரணத்தை நான் ஜென்ரலா அப்படி சொல்லுவேன் நான். அதாவது இதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.5 வருட காலத்துக்கு முன்னாடி ஒரு பெண்மணி நம்மளை தொடர்பு கொண்டு பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் என்னுடைய ஃப்ரெண்டோடைய அப்பாவுக்கு ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் மாதிரி ஏற்பட்டுருச்சு, கொஞ்சம் இன்டர்னல் ப்ளீடிங் வேறு ஏற்பட்டுச்சு சார், இப்போதான் கொஞ்சம் சர்ஜரி பண்ணி கொஞ்சம் ஐசியூல வச்சிருக்கிறாங்க, ஆனா கொஞ்சம் கிரிட்டிக்கல்ன்ற மாதிரி தான் சொல்றாங்க சார், அதான் சார் அவர் ஜாதகத்தை பார்க்கணும், டைம் எப்படி இருக்கு, பிழைப்பாரா இல்லையா, என்னுடைய ஃப்ரெண்டு ரொம்ப ஒரு மன கஷ்டத்துல இருக்கிறாங்க சார், நீங்க பார்த்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க தொடர்பு பண்ணி கேட்டாங்கன்னு அவங்களுடைய உதாரணத்தை இப்போ நான் வந்து காட்ட போறேன். நம்ம எப்படி எடுத்தோம், அவர் தப்பிச்சிட்டாரு, அதுக்கான ப்ரெடிக்ஷன் நம்ம அக்யூரேட்டா எடுத்து கொடுத்தோம், அதுக்கான உதாரணத்தை எப்படின்றத இப்போ நான் ஸ்கிரீன்ல இருந்து நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில தொடர்புகள் நான் சொல்லிட்டு அந்த உதாரண அமைப்பை நான் கடைசியா காட்டுறேன். அதாவது இது போல ஆபத்தான நிலைகள் வரக்கூடிய தருவாயில எப்படி நம்ம அந்த ப்ரெடிக்ஷன் கரெக்டாக எடுக்கணும், எதை என்னென்ன விஷயங்களை வந்து கவனமா பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சில பேருக்கு ஜாதகம் இருக்கும், சில பேருக்கு ஜாதகம் இருக்காது. ஜாதகம் இல்லாத தருவாயில பிரசனம் போட்டு பார்க்கலாம். பிரசன்ன ஜாதகத்துல அவங்க தொடர்பு கொண்டு கேட்கும்போது ஒரு பிரசன்ன நம்பரை போட்டு அந்த பிரசன்ன ஜாதகத்துல அதாவது ஒருவர் எப்படி இறப்பார் என்பது 8ஆம் பாவத்தை சொல்லக்கூடியது. இதுவே 8ஆம் பாவம் 4 8 கனெக்டிவிட்டி ஏற்பட்டுச்சுன்னா விபத்தின் மூலமாக, இது 8ஆம் பாவம் 2 8 கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா அவங்க இது போல மர்டர் இது போல விஷயங்கள் இறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே 8ஆம் பாவம் ஒற்றைப்படை பாவங்கள் தொடர்பு கொண்டுச்சுன்னா 1 5 9 தொடர்பு கொண்டுச்சுன்னா இயற்கை மரணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், இல்ல வந்து மாரக பாதகஸ்தானம் தொடர்பு வந்தாலும் இயற்கை மரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். இதுவே 6 8 கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா ஏதாவது நோய்வாய்ப்பட்டு இறக்கக்கூடிய சுச்சுவேஷன். இது போல நிறைய விதமான காம்பினேஷன். 8ஆம் பாவத்தை வச்சு ஒருத்தவங்க எப்படி இறப்பாங்கன்னு சொல்லணும். லக்ன பாவத்தை வச்சு ஒருத்தவங்க ஆயுளுக்கான கொடுப்பனை எவ்வளவு காலம் இருக்குன்றதை அந்த லக்ன பாவத்தை வச்சு நம்ம சொல்லக்கூடியது. இப்போ ஒருத்தவங்க வந்து கேட்கறாங்க, ஜாதகம் இல்ல, பிரசனத்துல இப்போ வந்து ரொம்ப சீரியஸா இருக்கா சார், பிழைப்பாரா இல்லையா அப்படின்னு சொல்லி கேள்வியை முன்வைக்கிறாங்கன்னு வச்சுங்க. உடனே ஒரு பிரசனத்தை நம்ம போடுவோம். பிரசன ஜாதகத்துல 3 8 கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா ரொம்ப சீரியஸான சுச்சுவேஷனு, மீள்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா 8ஆம் பாவம் என்பது மரணத்தை சொல்லக்கூடியது. 3ஆம் பாவம் 8க்கு 8ஆம் பாவமான 3ஆம் பாவம் அந்த உடலிலிருந்து அந்த உயிர் பிரிவது அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ அவங்க வந்து கேட்கும்போது நம்ம வந்து ஒரு பிரசனம் போடுவோம். லக்னம் ஜாதகம் இல்லாத தருவாயில பிரசனம் போடுவோம். லக்ன பாவம் வந்து 3 8 கனெக்டிவிட்டி ஏற்பட்டுச்சுன்னா ரொம்ப கஷ்டம்தான். இதுவே 2 7 கனெக்டிவிட்டி லக்னம் காட்டியிருந்தாலும் கஷ்டம்தான். ஏன்னா 2 7ஆம் பாவம் என்பது பொது மாரகஸ்தானம். 2 7 3 8க்கு டைரக்ட் 12ஆம் பாவம் வரும். 2 7 என்பது பொது மாரகஸ்தானம். இதுவே அது சர லக்னமாக இருந்து 2 7 11 ஏற்பட்டாலோ, இல்ல ஸ்திர லக்னமாக இருந்து 2 7 9ஆம் பாவம் தொடர்பு கொண்டாலோ, ஏன்னா இதெல்லாம் வந்து பாதகஸ்தானம். 11ஆம் பாவம் சர லக்னத்துக்கு 11ஆம் பாவம் பாதகஸ்தானம், ஸ்திர லக்னத்துக்கு 9ஆம் பாவம் பாதகஸ்தானம், உபய லக்னத்துக்கு 7ஆம் பாவம் பாதகஸ்தானம். மாரகமாக வரும், பாதகமாக வரும். இப்ப லக்ன பாவகம் 3 8 இல்ல 2 7 11 இல்ல 2 7 9 இல்ல 2 7 இப்படி கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய தருவாயில அந்த லக்னங்களை சரஸ்திர உபயத்தை பொறுத்து இருக்கக்கூடிய தருவாயில ரொம்ப சீரியஸ் தான். தாண்டறது கொஞ்சம் கஷ்டமா தான் போயிடும். இந்த இடத்துல எவ்வளவு பேருக்கு ப்ரிடிக்ஷன் எடுத்து கொடுத்துருவோம் நம்ம. அதே லக்ன பாவம் அவங்க கேட்கும்போது பிழைப்பாரா இல்லையா சொல்லி கேட்கும்போது அதே லக்ன பாவம் 1 5 9 இருக்கக்கூடிய தருவாயில நிச்சயமா பிழைப்பாங்க, அல்லது தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு 100க்கு 100% உண்டு. ஏன்னா அந்த 1 5 9ஆம் பாவம் என்பது தீர்க்காயிலை குறிக்கக்கூடியது. அப்ப அந்த இக்கட்டான சூழலிலிருந்து மீண்டு வந்து அவங்க வந்து வாழக்கூடிய தன்மையில சொல்லக்கூடியது. தசா புத்தி அதுவே இந்த 3 8 2 7 காம்பினேஷன்ல இருந்து தசாவும் அதுக்கு தொடர்பு கொண்ட அமைப்பு இருந்துச்சுன்னா உடனடியா ப்ராப்ளம் தான். இல்ல சில டைம் வந்து என்ன ஏற்படும்னா இது போல 3 8 2 7 காம்பினேஷன் இருக்கும். ஆனா தசா புத்தி ஓரளவுக்கு நல்லா இருக்கும், கொஞ்ச காலம் அப்படியே போயிட்டே இருக்கும். அந்த 3 8 2 7 காம்பினேஷனை தொடர்பு கொண்ட தசா புத்தி கொஞ்சம் எப்போ வருமோ அந்த காலகட்டங்களில் அவங்க வந்து மரணம் ஏற்பட்டுரும். அது வரைக்கும் அந்த வலி வேதனைகளை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இது போல சுச்சுவேஷன். இது வந்து ஜாதகம் இல்லாத சூழ்நிலைகளை பிரசனம் போட்டு பாக்குறது. சப்போஸ் ஜாதகம் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல லக்ன அதே லக்ன பாவகம் இந்த 1 5 9 தொடர்பு கொள்ள சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அவங்க இது போல ஒரு இக்கட்டான சூழலை அனுபவிக்கிறாங்க, சீரியஸா இருக்கிறாங்க. அவங்க ஜாதகத்தை பாக்குறோம், 1 5 9 தொடர்பு இருக்கு, அவங்களுக்கு ஒரு 40 45 வயசு கிட்ட என்பது இருக்குது. 1 5 9 லக்ன பாவம் இருக்கு தொடர்பு கொள்ளக்கூடிய சூழல்கள்ல அவங்களுக்கு தீர்க்காயில் பெற்ற அமைப்பு 70 வயதுக்கு மேல கட்டாயம் வாழ்வாங்க என்ற மாதிரி நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? அதுவே அவங்க அதே சீரியஸ்ல இருக்கிறாங்க, லக்ன பாவகம் இப்ப மாரக பாதகஸ்தானமான 2 7 11 9 இது போல காம்பினேஷன் இருக்குன்னு வச்சுங்க. அதே தசாபுத்தி நடக்குதுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு மரணம் என்றதை நம்ம வந்து கரெக்டா சொல்லிடலாம் நம்ம. இது போன்ற சுச்சுவேஷன். இன்னொரு ஒரு உதாரணத்தை மட்டும் இப்ப நான் ஜெனரலா சொல்லிடுறேன். அதாவது 3 வருடத்துக்கு முன்பு ஒருத்தர் நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன சொன்னார்னா, சார் தெரிஞ்ச நம்பருக்கு ஜாதகம் பார்க்கணுன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. உடனடியா பார்க்கணும் சார், ரொம்ப சீரியஸா இருக்கிறாரு, உடனடியா பார்த்து சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் என்ன சொன்னார், சார் ஜாதகம்லாம் எதுவும் கிடையாது, ஆனா எனக்கு வந்து தீர்வு தெரியணும், எப்படி அவருக்கு போகுன்றத, ஏன்னா ரொம்ப க்ளோஸ் எனக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. சார் அவர் வந்த நேரத்தை வச்சு சரி முக்கியமான சூழல்கள் இருக்கிறதுனாலே நம்ம தாமதப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக அவர் வந்த அதே நேரத்துல நான் வந்து ஒரு பிரசனத்தை போட்டேன். பிரசனத்தை போட்டு நான் வந்து பார்க்கும்போது லக்ன பாவகம் வந்து 3 8 12 காம்பினேஷன். லக்ன பாவத்துக்கு சப்ளாடாக குரு வந்துட்டு இருந்துச்சு. தசா புத்தியும் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் தொடர்பு கொண்ட தசா புத்தியும் குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சமா ஒரு 2 நாள்ல சூட்சமா முடிய போகுது. அது போல ரொம்ப ஒரு மைன்யூட்டா அந்த கரண்டா ஒரு 2-3 நாள்ல ரொம்ப ஆபத்தா இருக்கக்கூடிய சூழல்கள். அந்த சந்திரனோட கோச்சார சந்திரனையும் பாக்குற சந்திரனும் புனர்பூச நட்சத்திரத்துல போயிட்டு இருந்துச்சு.
ரொம்ப கஷ்டம் தான் சார், ஒரு நாள் 2 நாள் தாண்டது ரொம்ப கஷ்டன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். அதே போல மறுநாள்ல அவர் டெத்து ஏற்பட்டுச்சு. நம்ம தொடர்பு போல விஷயம் ஏற்பட்டுச்சு சார். அவருக்கு ஏதாவது அடப்பு கிடப்பு இருக்கா, என்னால டைம்ல எப்போ இறந்தாரு, எல்லாம் பிரச்சனை இல்லையா அப்படின்றதுக்காக கேட்டார் அவர். இது போன்ற நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்து கொடுத்துருக்குறோம். அதுக்கான உதாரணங்கள் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப ஒரு உதாரணத்தை ஸ்கிரீன்ல காட்டுன்னு சொல்லியிருந்தா அதை மட்டும் இப்ப நம்ம பார்த்துடலாம்.
இப்ப நம்ம ஜாதகம் பிரசனம் ரெண்டும் சேர்த்து தான் இந்த ப்ரெடிக்ஷன் வந்து நம்ம எடுத்தோம். எந்த அளவுக்கு துல்லியமா செயல்படுது, ஜாதகம் வேறு பிரசனம் வேறாக இருந்தாலும் ரெண்டுமே இவங்களுக்கு வந்து ஒரே ப்ரெடிக்ஷனை இந்த இடத்துல கொடுத்துருக்கு. இப்ப அவருடைய ஜாதக டீட்டெயில்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். ஒரு பெண்மணி தான் நம்ம தொடர்பு கொண்டு பேசினாங்க ஒரு 1.5 வருடத்துக்கு முன்பு. இவங்களுக்கு ஆக்சிடென்ட் எப்ப ஏற்பட்டிருக்குன்னா ஒரு அப்ராக்சிமேட்டா 2024 2024 ஜனவரி மாசம் அளவில் தான் நம்ம ஏற்பட்டிருக்கு. 20ஆம் தேதியா 21ஆம் தேதி எக்ஸாக்டா தெரியல, நான் அந்த ஜனவரி மாசம் தான் ஏற்பட்டிருக்குன்ற மாதிரி தெரிய வந்திருக்கு நமக்கு. அந்த பெண்மணி நம்ம மலேசியால இருந்து தொடர்பு கொண்டு பேசினாங்க. அந்த பெண்மணியோடைய ஃப்ரெண்டோடைய அப்பாவுக்கு தான் இது போல ஏற்பட்டிருக்கு. இவங்க நம்மளை பத்தி கேள்விப்பட்டதுனால தொடர்பு கொண்டு பேசி, சரி எப்படி டைம் இருக்குன்றதுக்காக நம்ம செக் பண்ணிக்கணுன்றதுக்காக தொடர்பு கொண்டு பேசியிருந்தாங்க. சரி, இப்ப இந்த பெண்மணியோடைய ஃப்ரெண்டோடைய அப்பாவுடைய ஜாதக விவரங்கள் மட்டும் பாருங்க. 22 நான் ஜாதகம்னு சொல்லி பொதுவாக போட்டுட்டேன். 22/5/1973 22/5/1973 பிறந்திருக்கார். செவ்வாய்க்கிழமை 8:25 AM Negeri மலேசியால வந்து பிறந்திருக்கிறாரு. மிதுன லக்னம், தனுசு ராசி, உத்தாரம் ஸ்டார், 1ஆம் பாதம். ஒரு உயிருக்கு போராடிய ஒரு சுச்சுவேஷன். சரி, இருந்தாலும் அவர் ஜாதகத்துல கொடுப்பனை எப்படி இருக்குன்றதை நான் செக் பண்ணி பார்த்தேன். இவருடைய லக்னம் வந்து பாத்தீங்கன்னா மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு 2-7 கனெக்டிவிட்டி லக்னத்துல இருந்ததுன்னா ஒரு கொஞ்சம் ஆயுள் ரொம்ப தீர்க்கம் இல்லைன்ற மாதிரி நம்ம சொல்லிடலாம். ஆனா லக்னாதிபதி தான் ஒருவரின் ஆயுள் எவ்வளவு காலம் இருக்கும்னு சொல்லக்கூடியது. இவருடைய லக்னத்தை பாருங்க, 1 5 7 9 11 இந்த ஒற்றைப்படை பாவங்கள்லாம் தொடர்பு இருந்துச்சுன்னா அவர் ஆயுள் தீர்க்கம் என்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இரட்டைப்படை தொடர்பு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டன்ற மாதிரி வரும். இங்க 1 5 7 9 11 இருக்கிறதுனால ஆயுள் தீர்க்கம் என்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம், ஆயுள் தீர்க்கம் தான் 66 வயசுக்கு மேல நிச்சயமா இருப்பாரு. ஏன்னா அந்த டைம் பீரியட்ல அவங்க அப்பாவுக்கு அரௌண்ட் ஒரு 50 வயசு அளவுல என்பது இருந்தது. நம்ம எடுத்தோடனே சொல்லிட்டோம் பயப்பட தேவையில்ல, ஆயுள் கொஞ்சம் நல்ல அமைப்புல தான் இருக்கு. சரி, அப்ப ஆக்சிடென்ட் ஏற்படுறதுக்கான காரணம் அந்த டைம் பீரியட் வந்து பாத்தீங்கன்னா குரு தசை சூரிய புத்தி காலகட்டம். ஏன்னா 2024 நான் ஜனவரி மாசம் தான் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. 2023 6ஆம் மாசத்துல இருந்து 2024 4ஆம் மாசத்துக்குள்ள இந்த இடத்துல சூரிய புத்தி தான் நடந்திருந்துச்சு. குரு தசை சூரிய புத்தி. சூரிய புத்தியில புதன் அந்தர காலகட்டம் எப்பனா ஒரு 2023 12ஆம் மாசம், 2024 2ஆம் மாசத்துக்குள்ள. அப்ப குரு, சூரியன், இந்த புதன், இந்த 3 கிரக தசா புத்தி அந்தரம் என்பது நடந்து கொண்டிருந்தது. சரி, டைம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது குரு தசைன்றது 7 9 11. எப்பவுமே தசை ஒருவரின் ஆயுளை தீர்மானிக்கும். அதனால தசை என்பது ஸ்ட்ராங்கா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த சூரிய புத்தி என்பது எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது 2024 அந்த ஜனவரி மாசம் அளவுல சூரிய புத்தி. இப்ப கரண்டா குரு தசை சந்திர புத்தி நான் இப்ப போட்டிருக்கிறதுனால இது காட்டுது. ஆனா அந்த டைம் பீரியட் ஆக்சிடென்ட் நடந்திருக்கக்கூடிய காலகட்டம் சூரிய புத்தின்றதை புரிஞ்சுக்கணும். 2024 ஜனவரி மாசம் அந்த டைம் பீரியட்ல.
அப்ப இங்க பாருங்க, 4 8 கனெக்டிவிட்டி இருக்கு பாருங்க. 3 8, ஒரு 3 8னாலே ஒரு உயிர் கண்ட அபாயத்தை நிச்சயமாக ஏற்படுத்திடும். நாலாம் பாவம் என்பது வாகனத்தை குறிக்கக்கூடியது, எட்டாம் பாவம் விபத்தை குறிக்கக்கூடியது, மூணாம் பாவம் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு கண்ட அபாயங்களை சொல்லக்கூடியது. அப்ப நான் 3 4 8 12 காம்பினேஷன் இருக்கிறதுனால ஒரு விபத்துகளை நிச்சயமாக ஏற்படுத்து. வாகன பழுது, அதாவது இவர் வண்டி பிரேக் டவுன் மாரி ஆகி ஒரு விபத்து மாரி ஏற்பட்டுருச்சு. சரி, அந்த டைம்ல இது போல சுச்சுவேஷன் இருக்கு. ஆனா இவருக்கு அந்த சூரிய புத்தி என்பது எது வரைக்கும் முடியுது? ஒரு குருதசை சூரிய புத்தின்றது 2024 ஜான்வரி ஏப்ரல் மாசம் 2024 ஏப்ரல் மாசம் வரைக்கும் இருக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் டைம் என்பது சரியில்லை. ஆனா இவர் பிழைச்சிடுவாருன்னு சொல்லி நம்ம ஸ்டார்டிங்ல சொல்லிட்டோம் அவங்ககிட்ட. இருந்தாலும் அந்த சூரிய புத்தி முடிகிற வரைக்கும் 2024 இந்த ஏப்ரல் மாசம் அந்த 11ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் என்பது நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் தான் நார்மலா ஆவாரு. சந்திரன் வந்து 7 11 கனெக்டிவிட்டி ஒற்றைப்படை பாவம் நார்மலா ஆவாருன்ற மாதிரி நம்ம சொல்லிட்டோம். இருந்தாலும் உயிருக்கு அபாயம் இல்லைன்ற மாதிரி சொல்லியாச்சு. சார் இருந்தாலும் இன்னும் துல்லியத்தை நோக்கி போகணுன்றதுக்காக ஒரு பிரசனத்தை நம்ம போட்டோம். இங்க நான் போட்டிருக்கேன் பாருங்க, அலைவார் நாட் பிழைப்பாரா இல்லையா இந்த சுச்சுவேஷன் தான். சரி, அவங்க எப்ப தொடர்பு கொண்டு பேசினாங்க அந்த எல்லாமே நான் நோட் பண்ணி வச்சிருப்பேன். நிறைய உதாரணங்கள் நான் மக்கள்கிட்ட காட்டணுன்றதுக்காக ஒவ்வொரு முக்கியமான விஷயத்தையும் நான் நோட் பண்ணி வச்சுட்டு எடுத்து நம்ம வந்து உதாரணத்துக்காக போட்டு காட்டிட்டு இருக்கிறோம். 2024 ஜான்வரி மாசம் 22ஆம் தேதி அளவுல நம்ம தொடர்பு கொண்டு பேசினாங்க, திங்கட்கிழமை. அதான் அவங்க அப்பாவுக்கு 20ஆம் தேதியா 21ஆம் தேதியா எப்ப ஆக்சிடென்ட் நடந்துச்சு எக்ஸாக்டா தெரியல. தொடர்பு ஏன்னா சர்ஜரி எல்லாம் முடிஞ்சிச்சு, ஐசியூல வச்சிருக்காங்க, சீரியஸா இருக்காங்கன்றத மட்டும் சொன்னாங்க நம்ம கிட்ட. சரி, 22 ஜனவரி 2024 தொடர்பு, திங்கட்கிழமை 1:50 PM Indian time இது. நம்ம அப்போது இருந்து இருக்கக்கூடிய ஊர் பாண்டிச்சேரி. நம்ம ஒரு பிரசனம் போட்டோம். அதுல வந்து பிரசனம் நம்ம கேட்கும்போது 78 இருந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்ப இதை வைத்து நம்ம லக்ன பாவம் என்பது பிழைப்பாரா இல்லையான்றதை சொல்லிடும். வந்த உடனே எங்க ஒற்றைப்படை பாவங்கள் 1 3 11 தொடர்பு வந்ததுனால நிச்சயமா பிழைப்பாருன்ற மாதிரி வந்துருச்சு. அப்ப அந்த ஆக்சிடென்ட் ஏற்பட்ட அந்த காலம் இப்போ வந்து செவ்வாய் தசை, இப்ப நான் போட்டதுனால செவ்வாய் தசை புதன் புத்தி காட்டுது. அந்த ஆக்சிடென்ட் ஏற்பட்ட காலம் வந்து 2024 நான் சொல்லியிருந்தேன். அதாவது செவ்வாய் தசை சனி புத்தி 2024 ஜான்வரி மாசம் அளவில் நான் சொல்லியிருந்தேன். அப்ப ஜான்வரி மாசம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுக்கிரன் அந்தரம், ஓகே, சுக்கிரன் அந்தரம் அந்த அளவுல வரும். ஜான்வரி மாசம் 20 21ஆம் தேதி இந்த ஆக்சிடென்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம் நம்ம. அப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த செவ்வாய் தசை சனி புத்தி இந்த சுக்கிரன் அந்தரம் காலகட்டம்ன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இங்க வந்து செவ்வாய் புதன்றது இப்ப கரண்டா பிரசனத்தை நம்ம புதுசா போட்டதுனால, ஆனா அந்த டைம் பீரியட்ல வந்தது செவ்வாய் தசை கரெக்டா சனி புத்தி சுக்கிரன் அந்தரம் காலகட்டம் என்றது மட்டும் கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. சரி, அந்த டைம் பீரியட் எப்படி இருக்கு? செவ்வாய் தசை 3 5 7 9 நல்லா சிறப்பா இருக்கு. சனி புத்தியும் வந்து பாத்தீங்கன்னா டைம் சரியில்லை, அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல வந்து ஆக்சிடென்ட் பற்றி ஏற்பட்டுச்சு அவருக்கு.
கரெக்டா அந்த சுக்கிரன் அந்தரம் வந்து நல்ல 3, 5, 7 ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப அந்த சனி புத்தி முடிகிற வரைக்கும் அந்த டைம் பீரியட் கொஞ்சம் நெகட்டிவான சுச்சுவேஷன் தான். அப்ப 2024 9ஆம் மாசம் வரைக்கும் காட்டுது. நான் ஜாதகத்துல 4ஆம் மாசம் வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். பிரசனத்துல ஒரு இன்னும் கூடுதலா 4ஆம் மாசத்துக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆவாரு. ஃபுல்லா ரெக்கவர் ஆகிறதுக்கு ஒரு 9ஆம் மாசத்துக்கு மேல ஆகுன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் இந்த விஷயத்த. அப்ப ரெண்டு பிரசனத்திலேயும் ஜாதகத்துல ரெண்டுமே வந்து ஆன்சர் ஒண்ணுதான், பிழைப்பாருன்றதுதான். ஒரு கூட குறைச்சலாக எப்ப நார்மல் ஆவாருன்றத 4ஆம் மாசத்துக்கு மேல 2024 4ஆம் மாசத்துக்கு மேல 9ஆம் மாசத்துக்கு மேல அந்த விஷயம் காட்டுச்சு. அப்ப நம்ம தைரியமா ஊர்ஜிதமா நம்ம சொல்லலாம் 100% பிழைச்சிடுவாரு அப்படின்றது. அதே போல வந்து அவங்க சொல்லி அனுப்பியிருந்தோம். குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேல வந்தாங்க. ஒரு கரெக்டா ஒரு 2 மாசம் 3 மாசம் கழிச்சு வந்தாங்க. ஒரு 4ஆம் மாசத்துக்கு மேல நீங்க சொல்லி போல ப்ரெடிக்ஷன் எடுத்து கொடுத்துருந்தீங்க சார், ரொம்ப ஒரு நல்ல விஷயமா தான் நடந்திருக்கு, அவங்க அப்பா கொஞ்சம் படிச்சுட்டாரு, கொஞ்சம் கொஞ்சமா இப்ப ரெக்கவரி ஆகி வந்துட்டு இருக்காரு அப்படின்ட்டு வேற விஷயத்துக்காக தொடர்பு கொண்டு பேசும்போது இந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இது போல துல்லியமா இந்த பிரசன்ன ஜாதகம் என்பது செயல்படுறத இதன் மூலமா நம்ம வந்து சொல்ல முடியும். இன்னொரு விஷயம், பிரசனமும் ஜாதகமும் சேர்ந்து இந்த இடத்துல ஒருங்கிணைந்து ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து கொடுக்கறத நம்ம வந்து இதன் மூலமா தெரிய வருது.
ஒருத்தர் பிழைக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா எவ்வளவு சீரியஸாக இருந்தாலும் மீண்டு வரக்கூடியதை யாராலும் தடுக்க முடியாது என்பதற்கான ஒரு உதாரணம் தான் என்பது இது. எந்த அளவுக்கு நம்ம துல்லியமா எடுத்தோம், சீரியஸான சுச்சுவேஷன்லையும் அவர் பிழைப்பார் என்று அவருடைய ஜாதக கட்டங்கள் காட்டியதுனால அந்த ப்ரொடிக்ஷன் எடுத்து கொடுத்தோம். அதே போல அதுல இருந்து மீண்டு நல்லபடியா வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஓரளவுக்கு என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப கொடுத்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன், நியூமராலஜி கன்சல்டேஷன், வேற என்ன ஆலோசனை தேவைப்பட்டாலும் என்ன கான்டாக்ட் பண்ற வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனலே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்க. பல முக்கியமான தகவல்கள், எல்லா விஷயங்கள் சார்ந்த பதிவுகளும் நம்ம போட்டிருக்கோம். மீண்டும் பல புதிய தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.